நம்ம தர்பூசணி பழம் வர வர கொஞ்சம் கூட சரியில்லைங்க. ரொம்பவே ஓவராக தான் பண்ணிகிட்ருக்காரு. அதுவும் பார்வதி கிட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ அழகாக இருக்க, இது அதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லும் போது கூட செல்லம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்கிறேன், நீ நானும் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. பாருக்கு அது சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா எக்ஸாம்பிள் சொல்லும் போது கூட என்ன தான் சேர்த்து வச்சு சொல்வியானே அப்படின்னு கடுப்பாயிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வேணும்னே வந்துட்டு ஏ கண்ணழகின்றது இதுன்றது அதுன்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு வேணும்னே. அது பாருக்கு சுத்தமாகவே பிடிக்கல. ஒரு பக்கம் பிரவீனுமே சொல்கிறாரு, அண்ணன் அவள் தான் பிடிக்கலன்றது சொல்கிறாளண்ணா அந்த பொண்ணு தான், அப்புறம் எதுக்குண்ணே நீ திரும்ப திரும்ப இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்னவோ தர்பூசணி பழம் வச்சு பொழக்க போகிறாங்கன்னு தான் தோணுது. இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னா ரெட் கார்டு ஸ்ட்ரைட்டாக கொடுத்து வீட்டுக்கு தொக்கா அமுச்சு விடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்க போகுது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு நாள் எபிசோட்லேயுமே வந்துட்டு நம்ம தர்பூசணி பழம் கொஞ்சம் ஓவர் டூ மச்சாக தான் பண்ணிகிட்ருக்காரு. இது எதுக்காக பண்ணிகிட்ருக்காரு? மற்றவங்கள மாதிரி இந்த கேவலமான கண்டென்ட்டை அவரும் தூக்கிட்டு வந்துட்டாரா, இல்லை நார்மலாக தான் உட்காந்து பண்ணிட்டு நார்மலாக பண்ணுற மனுஷன் மாதிரி தெரியலையே, இத்தனை நாள் தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு இப்போ எப்படி அவங்களையே வச்சுட்டு லவ் கண்டென்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம தர்பூசணி பழம் யோசிக்குதுன்னு தான் எனக்கு புரியலங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.